உங்கள் இஷ்டத்துக்கு பேசுவியாக்கா? என்ன ரோஷினிமா? அதிக பேர் சாப்பிட மாட்டாங்க, அதிக பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆமாம் ஆமாம், புரட்டாசி ஒன்றுனா சாப்பிட மாட்டாங்க, புரட்டாசி ஒன்றுனா சாப்பிட மாட்டாங்க. கரெக்டு தான். நான் சாப்பிட மாட்டேனா? ஏன் ரோஷினி நீ விரதமா? நாங்களாம் சாப்பிடுவோம். அக்கா ரோஷினி என்னையும் தப்பாக நினைக்காதீங்க. நான் தப்பாகவே நினைக்கலையே விஜய். நீங்கள் ஏன் தப்பாக புரிஞ்சுக்கிறேன்னு நினைக்கிறீங்க? நான் தப்பாகவே நினைக்கலையே. போய் சாப்பிட்டேன், இன்னும் எனர்ஜியாக பேச வேண்டியது இருக்கு. ஆமாம் பிரகதீஷ், உண்மைதான் உண்மைதான். டிரைவர் சாதாரண வேலை இல்லை. உண்மைதாங்க உண்மைதாங்க. டிரைவர் வந்து சாதாரண வேலை கிடையாது. நானும் சாப்பிட மாட்டேன். ஏம்மா ரோஷினி பாருமா, தப்பாக நினைக்கிறேன்னு சொல்கிறான் தம்பி. அப்படியாம்மா நினைக்கிறேன்? பேசுறது கொஞ்சம் கரெக்டாக லிமிட்டாக பேசிங்கன்னு சொன்னேன். தப்பாக நினைக்கிறேன், ஓகேவா? மாமா தான் சமைப்பார். ஆ மாமா சமைப்பார். மாமா சமைச்சு வச்சாருன்னு வச்சுக்கிறேன், கிச்சனை கழுவுறதுக்கு எனக்கு ஒரு நாள் ஆகிடும். அதுக்கு நானே சமைச்சிருவேன்.
அப்படிலாம் ஒண்ணு ஆகாதே.
வாங்க நாகராஜ், என்ன இவ்வளோ நாள் ஆளப்பானு எங்கே போனீங்க? குட் ஈவினிங் நாகராஜ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா நாகராஜ்? ரோஷினிக்கு ஆல்ரெடி ஆள் இருக்காங்க. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? ஒரு லைக் போட்டுருங்க, லைக் போட்டு பேசுங்க. நாகராஜ் லைக் போட்டுருங்க. ஏ பிரபாத் லைக் போட்டியாடா தம்பி? லைக்கே காணோம். ரோஷினிக்கு ஆல்ரெடி ஆள் இருக்காங்க. ஏன் அப்படி? ஓகே, அப்போ அவர் தான் சமைக்கணும்க்கா. அட ஏப்பா நீ வேற, எனக்கு வேலை அதிகம்ப்பா. அவர்லாம் சமைக்க மாட்டார்ப்பா, அவர் ஒர்க்குக்கு போக சரியாக இருக்கும். அவர் வரத்துக்குள்ள நான் சமைச்சு ரெடியாக தோசை ஊற்றிட்டு இருப்பேன். வந்தவொடனே சாப்பாடு கொடுத்துருவேன். 2 days fever. ஐயோ என்ன ஆச்சு நாகராஜுக்கு? அடடா பாவமே. ஏன் அப்படியா? அப்படியா சமைப்பார் அக்கா மாமா? ஆமாம் ஆமாம் அக்கா, இது தேவையில்லாத பேச்சு தானே. ஆமாம் அதுதான் சொல்கிறேன். அவன் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்காடே, என்னடா பேசிகிட்டு இருக்க? ஹாய் அக்கா, என்ன பண்ணுறீங்க? உட்காந்து லைவ்ல உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். ஏஜிஆர் தனுஷ் என்ன பண்ணுற? சாப்பிட்டியா கண்ணா? என்ன ஸ்பெஷலு? குட் ஈவினிங் கண்ணா. தேவையில்லாத பேசிட்டு இருக்கேன். நான் தான் ஜாலியாக பேசினேன்னு சொல்லிட்டேன், ரோஷினிட்டே சொல்லிட்டேன். ரோஷினி பாப்பா தான் ஜாலியாக பேச ஆரம்பிச்சதுல அப்புறம் என்ன நீ என்னடா வந்து முறுக்கிக்கிட்டு போகிற? ஓவராக முறுக்கிக்கிட்டு போகிற? தப்பாக நினைக்காதன்னு எதுக்கு சொல்கிற நீ? பாப்பா வந்து நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக தானே பேசிட்டு இருக்கு. நீ அது மாதிரி ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு போக வேண்டியதானே. ஆள் இருக்கே இல்லை அவருக்கு என்ன அக்கா? அது வேணா உண்மைதான், அது உண்மை, அது தேவையில்லாத வேர்டு தான். ஏ அதெல்லாம் கேட்காத தம்பி, அதெல்லாம் வந்து உனக்கு தேவையில்லாத வேர்டு. அது வந்து நான் லைவ்ல வந்து இதெல்லாம் சொல்லக்கூடாது. பரவாயில்லக்கா, நீங்களே சமைங்கக்கா. நானே சமைச்சிருவோம்ப்பா. என்னப்பா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ப்பா சாப்பாடு சாம்பார்லாம் செய்யணும்னா அரை மணி நேரத்தில் சமைச்சு முடிச்சிடுவேன்.
தோசையெல்லாம் வந்தோன்னா ஒரு 15 நிமிஷம் தான். அடுப்பில் தோசை ஊற்றிக்கிட்டே இருப்பேன். இந்த பக்கம் வந்து தக்காளி வெங்காயத்தை அடுப்பில் வச்சுட்டு கட் பண்ணி கட் பண்ணி டக்கு டக்குன்னு போட்டு போட்டு வதக்கிடுவேன். தோசை ஊற்றி எடுக்கிறதுக்குள்ளே தக்காளி வெங்காயம் வதக்கி எடுத்து வந்துடுவேன். எல்லாம் சூடாக உட்காந்து அப்படியே சாப்பிட்ருவோம். போட்டாச்சாக்கா 16வது லைக்கா? தேங்க்யூடா, தேங்க்யூப்பா பிரபாத்து. டென்ஷன் ஆகாதீங்க. ஏன் பிரகதீஷ் கண்ணா? நான் டென்ஷன்லாம் ஆகலப்பா. இல்லை இல்லை, அது சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான். பாப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, அதனால சொல்லிட்டு இருந்தேன். விஜய் சொல்லாத கண்ணா, அப்படிலாம் கேட்காத, ஓகேவா? லைவ்ல அது அவங்களோட விருப்பம், நம்ம எதுவும் கேட்கக்கூடாது, சரியா? விருப்பப்பட்டா பேசி, விருப்பப்படலாம் விட்டுருங்க, அவ்வளோதான். யாரையும் வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. யாரையும் வந்து நம்ம வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசவும் கூடாது நம்ம வந்து. நான் சொல்லலாக்கா, அப்புறம் எப்படி இப்போ சொன்னேன்? நீ தான் சொல்கிறேன்னு இப்போ நீ தானே சொன்ன ஆள் இருக்குன்ட்டு. சொல்லக்கூடாதுப்பா, மனசு ரொம்ப கஷ்டப்படும்பா. மனக்குலைன் அக்கா நோ டென்ஷன் அக்கா. ஓகே ஓகே, இல்லைப்பா தீர்த்து வைக்கிறேன். டென்ஷன் ஆகலை, நான் டென்ஷன் ஆகலை. டென்ஷனாக இருக்கிறவங்கள வந்து நான் சமாதானப்படுத்துகிறேன். சங்கர் வாங்க சங்கர், குட் ஈவினிங். வணக்கம் வணக்கம் சங்கர், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? பிரகதீஷ் தம்பி ஜாலியாக பேசுங்க ப்ரோ. அதான் சொல்கிறேன், ஜாலியாக பேசுங்க, நல்லா கலாய்ங்க, ஜாலியாக பேசுங்க, சிரிச்சிட்டு போங்க, சந்தோஷமாக இருங்க. யாரையும் கஷ்டப்படுத்தி பேச வேணாம், நீங்களும் கஷ்டப்பட வேண்டாம், சரியா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஒருத்தவங்க ரோஷினி கூட பேசாதுன்னு சொன்னாங்க, போதுமா? யார் விஜய்? யார் ரோஷினி கிட்ட பேசக்கூடாது சொன்னாங்க? ஏ பாப்பா எல்லாத்துலேயுமே ஜாலியாக தான் பேசணும், சரியா? எல்லாத்துலேயுமே பாப்பா வந்து ஜாலியாக தான் பேசணும். ரோஷினி மாதிரி யாரும் கலாய்க்க முடியாது. நட்சத்திரம் மேடம் எப்பவும் நட்சத்திரம் போல சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். Thank you thank you.